ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தீங்கன்னா வியூஸ் வந்து குறையாக தான் போயிருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே வியூஸ் இன்க்ரீஸ் ஆகாமல் அப்படியே இருக்கும் மக்களே. வீடியோ என்னத்தை தான் போட்டாலும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வியூஸ் தான் போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இந்த இந்த செட்டிங்ஸை மறக்காமல் பாருங்கள். இதை எனபிள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வியூஸ் போக வாய்ப்பு இருக்குது மக்களே. ஏன்னா யூடியூப்பில் வந்து ஒரு ஆல்கரிதம்னு ஒன்று இருக்குது மக்களே. அது வந்து சிஸ்டமில் கரெக்டாக இருந்தால் தான் நீங்கள் என்னென்ன உங்கள் சேனலில் எப்படி பார்க்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு அந்த சப்ஸ்கிரைபரோ இல்லை உள்ள வியூவர்ஸோ கரெக்டாக வருவாங்க. அதனால் எப்படி அந்த வியூவர்ஸை கன் கரெக்டாக கொண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி சேனல் டேஷ்போர்டுக்குள்ளே வந்துக்கிடுங்க மக்களே. சேனல் டேஷ்போர்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே இந்த கார்னரில் ரைட் சைடு கார்னரில் பார்த்தீங்கன்னா டெக் சவுத் தமிழ்னு இருக்கா. அதே மாதிரி உங்களுக்குள்ள அக்கௌண்ட்டு என்ன அக்கௌண்ட்டு இதில் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறீங்க. சுவிட்ச் அக்கௌண்ட்டில் போயிட்டு நீங்கள் வேறு அக்கௌண்ட் மாற்றணும்னா சேஞ்ச் பண்ணணும்னா மாற்றிக்கலாம். அப்படி இல்லாட்டி கரெக்டாக இருக்குன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி விட்டுருங்க. அப்புறம் இந்த லெஃப்ட் சைடு கார்னரில் வாங்க, கீழே தள்ளி பார்த்தீங்கன்னா இங்கே செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த செட்டிங்ஸ்குள்ளே போய்க்கிடுங்க. அந்த செட்டிங் செட்டிங்ஸில் தான் உங்களுக்கு மெயினாக உள்ள விஷயமே இருக்குது. செட்டிங்ஸ்குள்ளே போனதுக்கப்புறம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஜெனரல் சேனலுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த சேனல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிடுங்க. சேனல் ஆப்ஷனில் நீங்கள் வந்து உங்கள் கண்ட்ரி ஆஃப் ரெசிடென்ஸ், எந்த கண்ட்ரியில் நீங்கள் இருக்கீங்களோ, எந்த கண்ட்ரிலேருந்து நீங்கள் இதை ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இந்தியாங்கிறதுனா இந்தியா இதை கிளிக் பண்ணிக்கிட்டு கண்ட்ரி ஆஃப் ரெசிடென்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் மக்களே, அப்புறம் கீவேர்ட்ஸ் இருக்கும். இந்த கீவேர்ட்ஸ் எப்படின்னா, இப்போ உங்கள் சேனல் வந்து சேனல் நேம் இருக்கலாம், அதை அப்படியே கிளிக் கொடுத்துக்கிடுங்க. இப்போ நீங்கள் உங்கள் சேனல் நேமில் போயிட்டு இப்போ டெக் சவுத் தமிழ்னு அடித்தா முதல்ல உங்கள் சேனல் வரது மாதிரி வந்துடும். அதான் அந்த கீவேர்ட்ஸுங்கிறது. இப்போ வந்து how to get more views on YouTube fast அப்படிங்கிறது இந்த மாதிரி நிறைய ஹேஷ்டாக் வச்சுருக்கேன். இதில் என்ன இது உங்களுக்கு தேவையோ யூடியூப் டிப்ஸ் தமிழ் இந்த மாதிரி நிறைய வச்சுக்கிடுங்க. எது எது உங்களுக்கு தேவையோ அதை ஃபுல்லாக வச்சுக்கிடுங்க. இப்போ வச்சுருந்தீங்கன்னா இப்போ உங்கள் சேனலில் போயிட்டு யார் யார் யூடியூப்பில் போயிட்டு யாரெல்லாம் அவங்க சர்ச் பண்ணுறாங்களோ, இப்போ எப்படி வியூஸ் இன்க்ரீஸ் ஆகிறது அப்படின்னு சர்ச் பண்ணாங்கன்னா உங்கள் சேனல் வந்து ஃப்ரெண்டில் நிற்கும். அதுக்காக தான் இந்த இது இந்த கீவேர்ட்ஸுங்கிறது. இதை யாரும் வைக்கலன்னா கண்டிப்பாக வச்சுக்கிடுங்க. வச்சதுக்கப்புறம் இங்கே அட்வான்ஸ் செட்டிங்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே வந்துக்கிடுங்க. அட்வான்ஸ் செட்டிங்ஸுக்கு போயிட்டு இங்கே do you want set channel made for kids, நீங்கள் கிட்ஸுக்காண்டி போடுறீங்கன்னா எஸ்ன்னு கொடுத்துக்கிடுங்க. இல்லைன்னா நோன்னு கொடுத்து கொடுத்துக்கிடுங்க. அப்புறம் I want to review, இப்போ நீங்கள் எந்த வீடியோ போட்டாலும் அந்த இதில் கேட்கும், ரிவ்யூ பண்ணி கேட்கும், எஸ்ஆ நோவா அப்படின்னு கேட்கும். அப்படி வேணும்னா அதே மாதிரி வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் இதெல்லாம் இப்போதைக்கு தேவையில்லை. அப்புறம் கீழே வந்து இந்த ஆட்டோமேட்டிக் கேப்ஷன்ஸ் இதெல்லாம் வேண்டாம், அப்படியே விட்டுருங்க.
இதுதான் அவ்வளோதான் மக்களே. இது அப்படியே விட்டுருங்க, இது அவ்வளோதான் முடிஞ்சது. அப்புறம் ஃபியூச்சர் எலிஜிபிலிட்டி கிட்ட போயிட்டு இந்த மூணுமே எனபிள் ஆயிருக்கான்னு செக் பண்ணிக்கிறீங்க மக்களே. இந்த ஸ்டாண்டர்ட் ஃபியூச்சர்ஸுங்கிறது வந்து நீங்கள் சேனல் க்ரியேட் பண்ணதுக்கப்புறமே எனபிள் ஆயிருக்கும். அப்படி எனபிள் எல்லாத்துக்குமே எனபிள் ஆயிரும் அது. அதுக்கப்புறம் இமிடியேட் ஃபீச்சர்ஸுங்கிறது வந்து நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் வந்து வெரிஃபை பண்ணணும். வெரிஃபை பண்ணால் அது வந்து ஆட் ஆகிரும். அது வெரிஃபை பண்ணலாட்டி ஆட் ஆகாது, இந்த இது எனபிள் ஆகாது. அப்புறம் நீங்கள் இது இது இந்த ஃபியூச்சர்ஸ்லாம் பண்ணால் தான் அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லாங் வீடியோ போட்டுக்கலாம். அப்புறம் கஸ்டம் தம்ப்நெயில் வச்சுக்கலாம், லைவ் ஸ்ட்ரீம் போட்டுக்கலாம். அப்புறம் கீழே தள்ளி பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸ்னு ஒன்று இருக்குது மக்களே. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸுங்கிறது வந்து எப்படி எனபிள் பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ வெரிஃபிகேஷனு, வேலிட் ஐடி ஏதாவது ஒன்று கொடுக்கணுமா, அப்படி சேனல் ஹிஸ்ட்ரி, இந்த மூணு இதை வச்சு எதனாலும் நீங்கள் கொடுத்து வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். வீடியோ வெரிஃபிகேஷனாக உங்கள் ஃபேஸை காமிக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் வேலிட் ஐடினா அந்த ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி அந்த மாதிரி ஏதாவது ப்ரூஃப் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் சேனல் ஹிஸ்ட்ரினா உங்கள் நீங்கள் நிறைய வீடியோ போடுறத பார்த்து ஆட்டோமேட்டிக்காகவே இந்த அட்வான்ஸ் ஃபீச்சருங்கிறது எனபிள் ஆயிரும். இவ்வளோ தான் மக்களே இந்த இதில். அப்புறம் இந்த பெர்மிஷன்ஸில் போய் பா செக் பண்ணிங்கன்னா பெர்மிஷனில் அப்லோட் டிஃபால்ட்ஸ் பார்த்துக்கிடுவோம். அப்லோட் டிஃபால்ட்ஸில் இந்த இதில் எதுவுமே நான் ஆட் பண்ணலை. நீங்கள் ஆட் பண்ணால் ஆட் பண்ணிக்கணுங்க. டைட்டில் வேணும், டிஸ்கிரிப்ஷன் எது வேணும். இதில் வந்து நீங்கள் பப்ளிக்குங்கிறத வைக்காதீங்க, அன்லிஸ்ட்டுங்கிறத வச்சுக்கிடுங்க. ஏன்னா எந்த வீடியோவுமே நீங்கள் அன்லிஸ்ட்டில் போட்டு எல்லா நம்ம வீடியோ கரெக்டாக போட்டிருக்குமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். இப்போ டைட்டில் கரெக்டாக இருக்கா, டிஸ்கிரிப்ஷன் கரெக்டாக இருக்கா, எல்லாத்தையும் ஒரு முறை செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேவ் கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆயிரும். அப்புறம் அட்வான்ஸ் செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா இதில் ஆட்டோமேட்டிக் இதில் வந்து ஸ்டாண்டர்டு, அது ஏற்கனவே நம்ம ஸ்டாண்டர்டுக்கு யூடியூப் லைசன்ஸ்னால் என்ன, க்ரியேட்டிவ் காமன் லைசன்ஸ்னால் என்னன்னு அப்படிங்கிறதுக்கு நமக்கு வீடியோ போட்டிருக்கோம். அது யாரும் பார்க்கலாம்னா மறக்காமல் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. கேட்டகரியில் போயிட்டு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, இப்போ நான் வந்து டெக்னாலஜி பற்றி போடுறேன், டெக்கை பற்றி போடுறேன், அதனால் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜின்னு கொடுத்துருக்கேன். இதே நீங்கள் எதை பற்றி போடுறீங்களோ, காமெடியோ, கார்ஸ் அண்ட் வெஹிக்கிள்ஸ், இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட், ஃபிலிமு எதுனாலும் அதை வந்து கிளிக் பண்ணிக்கிடுங்க இதில். அப்புறம் வீடியோ லாங்குவேஜ் தமிழ் நான் கொடுத்துருக்கேன், டைட்டில் டிஸ்கிரிப்ஷன் லாங்குவேஜ் தமிழ் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் ஆன் வேணுமா ஆஃப் வேணுமா அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்புறம் இதை அப்படியே மொத்தமாக சேவ் கொடுத்துருங்க. அவ்வளோதான் மக்களே, இது முடிஞ்சுது. அப்புறம் பெர்மிஷன்ஸ்னால் என்னென்னு பார்த்தோம்னா, பெர்மிஷன்ஸில் வந்து இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஓனர் அப்படிங்கிறது கரெக்டாக எதுவும் நீங்கள் ஆட் பண்ணால் இன்வைட் பண்ணால் இன்வைட் பண்ணி நீங்கள் வந்து இதில் போயிட்டு இன்வைட்டில் கொடுத்தீங்கன்னா உங்கள் அவங்களோட யார் நீங்கள் யூஸ் பண்ண வைக்கணும்னா இதில் போயிட்டு உங்கள் ஜிமெயில் கொடுத்து இதில் போயிட்டு நீங்கள் வந்து மேனேஜர் வைக்க போகிறீங்களா, எடிட்டர் வைக்க போகிறீங்களா, அந்த இதை கேட்கும். இதை நீங்கள் வியூவர்னால் வியூவர் மட்டும் பார்க்குற மாதிரி வச்சுக்கலாம். இதில் மேனேஜர்னால் மேனேஜர் மாதிரி வச்சுக்கலாம். எடிட்டர்னால் எடிட் மட்டும் பண்ணிக்கலாம். அவங்க வந்து அந்த கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, can view, அந்த இது மட்டும் பண்ணிக்கலாம். அவங்க வேறு அவங்க வேறு அவங்க சேனலோட இப்போ ஜிமெயிலையோ பாஸ்வேர்டையோ எதுவுமே மாற்ற முடியாது அவங்களால. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா பெர்மிஷன்ஸ் பார்த்தாச்சு. அப்புறம் கம்யூனிட்டி, கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஒன்றுமே ஆட் பண்ணல, இது அப்படியே இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ரொமோஷன்ஸில் எதுவுமே ஒன்றும் கொடுக்கலனா அதுக்கப்புறம் அக்ரிமெண்ட்ஸில் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக யூடியூப் கொடுக்குறது தான் மக்களே. அப்புறம் நெக்ஸ்ட்டு சேனல் கஸ்டமைசேஷன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் உண்டு. இந்த மேஜிக் பட்டன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கிடுங்க. இதை கிளிக் பண்ணிக்கிட்டு உள்ள போனீங்கன்னா சேனல் கஸ்டமைசேஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இதில் இந்த வீடியோ ஸ்பாட்லைட் அப்படிங்கிறது வந்து உங்கள் சேனல் ஹோம் பேஜில் இருக்குது வந்து மக்களே. இப்போ யார் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க வராங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ விசிபிள் ஆகும். அதுக்கு கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் ச சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ விசிபிள் ஆகும். அதுக்கப்புறம் கீழே வந்து நீங்கள் உங்கள் சேனலுக்கு வந்து ஃப்ரெண்டில் இப்போ உங்கள் சேனலை யார் சர்ச் பண்ணி பார்க்காங்கன்னா உங்கள் வீடியோஸ் என்னென்ன நீங்கள் போடணும் ஃபார் you உங்களுக்காண்டி இதை க்ரியேட் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஒரு பிளேலிஸ்ட்டுக்கு ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வீடியோ எது எது இன்க்ரீஸ் ஆகி போகுதோ அதை நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன் மக்களே. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இங்கே பிராண்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதில் போயிட்டு இதில் உங்கள் லோகோ அப்புறம் உங்கள் இது பேனர் இமேஜ் இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிடுங்க. இங்கே வீடியோ வாட்டர் மார்க்குங்கிறது தேவைன்னா வச்சுக்கலாம், தேவையில்லாட்டி விட்டுருங்க மக்களே. இது அப்படியே இது வந்து இது வந்து சும்மா தான் வாட்டர் மார்க்குங்கிறது. கடைசி இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படி இப்படின்னு வைக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இமேஜ் தான். இது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அப்புறம் பேசிக் இன்ஃபோ வந்து நார்மல் தான். அது வந்து உங்கள் சேனலுக்குள்ளே ஹேண்டிலு இந்த மாதிரி வரக்கூடியது தான், அப்படியே இருக்கும். அது ஒன்றும் நார்மல் தான். அவ்வளோதான் மக்களே. உங்கள் சேனலில் என்ன மாதிரி நீங்கள் வீடியோ போட போகிறீங்க, என்ன மாதிரி நீங்கள் டேக்ஸ் வச்சுருக்கீங்க, கீவேர்ட்ஸ் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது வந்து யூடியூப்பில் அப்படியே ஆல்கிரிதத்தில் ஃபிக்ஸ் ஆகிட்டு இப்போது நீங்கள் என்ன வீடியோ போட்டாலும் கண்டிப்பாக உங்கள் வீடியோ வந்து இன்க்ரீஸ் ஆகும் மக்களே, வியூஸு. அது மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணும்போது கொஞ்சம் பாப்புலராக அப்லோட் பண்ணும் மக்களே. இப்போ வந்து கரெக்டாக டேக்ஸ் வச்சு டெஸ்கிரிப்ஷன் வந்து கரெக்டாக கொடுத்துக்கணும். டெஸ்கிரிப்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் கீழே வந்து இந்த கீவேர்ட்ஸ்லாம் கேட்கும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணி கொடுத்துட்டு இப்போ என்ன இதை பற்றி போட போகிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கீவேர்ட்ஸ்லாம் செக் பண்ணணும். டேக்ஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக இப்போ ஐநூறு இருக்குன்னா ஐநூறுக்கு ஐநூறு ஃபுல் பண்ணிடணும். அதே இது டெஸ்கிரிப்ஷனும் அதே மாதிரி ரொம்ப ஃபுல் பண்ணணும்னு தேவையில்ல. அதுக்கு கீழே எத்தனை கீவேர்ட்ஸ் வேணுங்கிறது ஒரு அஞ்சு மினிமம் ஒரு அஞ்சு கீவேர்ட்ஸ் போதும் அப்படிம்பாங்க எல்லாருமே. அதே மாதிரி ஒரு அஞ்சு கீவேர்ட்ஸ் வச்சுக்கிடுங்க, இது வரைக்கும் போதுமானது. இது அளவுக்கு நீங்கள் ப்ராப்பராக எல்லாமே ஃபிட் பண்ணிட்டீங்க மக்களே. இது வரைக்கும் நீங்கள் இப்படி பண்ணாலே உங்கள் சேனல் கண்டிப்பாக வியூஸ் கூடும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள் யார் யாருக்கு வியூஸ் கூடுங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.